virudhunagar சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஏ ஆர் ஆர் சீனிவாசனை ஆதரித்து திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் virudhunagar மாரியம்மன் கோயில் திடலில் வேன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய உதயநிதி ஸ்டாலின் மாணவர்களின் அனைத்து உரிமைகளையும் பிஜேபி அரசு பறிக்கிறது எனவும் கலைஞர் ஜெயலலிதா இருக்கும் வரை தமிழகத்தில் நீட் தேர்வு வரவில்லை என கூறிய உதயநிதி ஸ்டாலின் நீட் தேர்வு கொண்டு வந்ததால் அனிதா தொடங்கி பதினான்கு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர் எனவும் இதற்கு நீதி வேண்டும் என குறிப்பிட்ட உதயநிதி ஸ்டாலின் நீட் தேர்வு ரத்து செய்வோம் என்று அதிமுகவினர் பொய் நாடகம் ஆடுகின்றனர் என விமர்சனம் செய்தார். திமுக ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று நம் தலைவர் கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர் திமுக ஆட்சி அமைந்தவுடன் கொரோனா நிவாரணத் தொகை ஒவ்வொரு வீட்டிற்கும் நான்காயிரம் வழங்கப்படும் என தலைவர் கூறியுள்ளார் என்றார். மேலும் திமுக ஆட்சி வந்தவுடன் பட்டாசு தொழிலை முறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்த பின் மக்களிடம் நீங்கள் எனக்கு வாக்குறுதி கொடுக்க வேண்டும், திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டார். நீங்கள் திமுகவிற்கு உதயசூரியன் சின்னத்தில் குத்தப்படும் ஓட்டு மோடியின் தலையில் கொட்டு, எடப்பாடி தலையில் கொட்டு. இன்னும் பதினாறு நாட்கள் உள்ள நிலையில் டெல்லியில் உள்ள அமாவாசை மற்றும் சென்னையில் உள்ள அமாவாசையை மறைய வேண்டும் என்றார். மேலும் இந்த தேர்தலில் நம்மை எதிர்த்து நிற்பவர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும் என்றார். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் பெட்ரோல் டீசல் விலை ஐந்து ரூபாய் வரை குறையும் என்றார். மேலும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எப்படி இறந்தார் என்பது இன்று வரை மர்மமாக உள்ளது. ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனையில் இருந்து அனைத்து சிசிடிவி கேமராக்களும் செயல்படவில்லை என்று கூறியிருக்கிறார். இதிலிருந்து அவர் மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்பது உண்மையாகிறது. நம் கட்சி ஆட்சி வந்ததும் ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்ம வெளிக்கொண்டு வரப்படும் என்று நம் தலைவர் கூறியுள்ளார் என்று உதயநிதி கூறினார்.
நம்முடைய தமிழ்நாட்டுடைய உரிமைகள், கல்வி உரிமைமா இருக்கிறதுலே ரொம்ப முக்கியம் கல்வி. தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டுடைய மாணவர்கள் தான். அந்த மாணவர்களுடைய கல்வி உரிமை ஒட்டு மொத்தமா பறிச்சுட்டாங்கம்மா. கலைஞர் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது, நுழைவுத் தேர்வு கிடையாது, பன்னெண்டாம் வகுப்பு படிச்சா போதும், அந்த மார்க் வச்சு கவுன்சிலிங் முறையில சீட்டு கொடுக்கறேன்னு தலைவர் நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணாரு கலைஞர். அதே மாதிரி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைவுத் தேர்வு வரல, முடியாதுட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்லைன்னாங்க. ஆனா அந்த அம்மா இறந்த பிறகு இந்த ரெண்டு அடிமைகளை சேர்ந்து மோடி சொல்றாரு, பாஜக சொல்லுதுன்னு நீட் தேர்வை கொண்டு வந்து திணிச்சாங்கம்மா. முதல் மரணம் யாருமா ஞாபகம் இருக்காமா? ariyalur மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணுமா, நம்ம வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தா விட்டுருவோமா? நியாயம் கேட்போம்ல. அனிதான்ற பொண்ணு நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுமா, ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்குச்சு. அதோட ஒரே கனவு மருத்துவர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டுச்சு. தப்பா? நீட் தேர்வு கொண்டு திணிச்சாங்கம்மா. எல்லாரும் எதிர்த்தாங்க, மருத்துவர்கள் எதிர்த்தாங்க, ஆசிரியர்கள் எதிர்த்தாங்க, மாணவர்கள் எதிர்த்தாங்க, அதிமுக காரனும் எதிர்க்கிறேன்னு பொய் சொல்லலாம். இங்கேருந்து சட்டம் போட்டு சட்டமன்றத்தை தீர்மானத்தை போட்டு நிறைவேற்றி வச்சு அங்க அமிச்சு ரெண்டு வாட்டி அதை திருப்பி அமிச்சது கூட மறைச்சிட்டாங்கம்மா.
கேட்டுக்கிட்டே இருக்கோம், என்ன ஆச்சு, நீங்க கொடுத்த தீர்மானம் என்னாச்சுன்னா, இல்ல பொறுத்திருப்போம் பொறுத்திருப்போம் பார்த்தா திருப்பி அனுப்பிச்சு குப்பத்தட்டிக்கு போய் ஒன்றரை வருஷம் ஆச்சு, சொல்லவே இல்ல. அனிதால ஆரம்பிச்சுமா இந்த மூணு பெட்ரோல் விலை டீசல் விலை தலா அஞ்சு ரூபாய் தலா நாலு ரூபாய் லிட்டருக்கு கம்மி பண்ணுவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி கொரோனா நிவாரண தொகை ஒரு ஒரு வீட்டுக்கும் நாலாயிரம் ரூபாய் கொரோனா நிவாரண தொகை ஒரு ஒரு வீட்டுக்கு வந்து சேரும். இப்படி பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்கார் நம்முடைய தலைவர். இந்த திட்டங்கள்லாம் நிறைவேறணும்னா, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமரணும்னா, நம்முடைய தலைவர் முதலமைச்சரா அங்க உட்காரணும்னா, நீங்க அண்ணன் சீனிவாசன் அவர்களை மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அந்த வெற்றிக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும். சரிங்க, பட்டாசு தொழிற்சாலையில சரியான தொழில் இல்ல, அவங்களுக்கு முறையான சம்பளம் கொடுக்கறது இல்ல. சரிங்க சரி, கண்டிப்பா நம்முடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளும் பட்டாசு தொழிற்சாலை சீரமைக்கப்படும், உங்களுடைய சம்பளம் கரெக்டா ஒழுங்கா வரைமுறைப்படி சரியாக சீராக கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறேன். இப்போ நீங்க உங்களோட வாக்குறுதியை எனக்கு கொடுக்கணும், கொடுப்பீங்களா? நீங்க போய் அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல குற்ற கொட்டு குத்து, திரு எடப்பாடி பழனிசாமி தலையில கொட்டுற கொட்டு. இன்னும் பதினாறு நாள் தான் இருக்கு, ஒரே ஒரு அமாவாசை தான். டெல்லியில ஒரு அமாவாசை இருக்கு, யாரு? தமிழ்நாட்டுல இன்னொரு அமாவாசை இருக்கு, யாரு? இந்த ரெண்டு அமாவாசைக்கு பாடம் நடத்தணும்னா கண்டிப்பா அண்ணன் சீனிவாசன் அவர்களை உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? அந்த எதிர்த்து நிக்கிறது யாருங்கிறது நான் சொல்ல தேவையில்லை. எதிர்த்து நிக்கிறவன் டெபாசிட் போனோம், அதுதான் நமக்கு உண்மையான வெற்றி. தொடர்ந்து அடுத்த பதினஞ்சு நாள் நீங்க கலந்துமா. அப்போலோ ஆஸ்பத்திரி இந்தியாவிலே மிகப்பெரிய ஆஸ்பத்திரி, தொழில்நுட்பத்துல நம்பர் ஒன், உலக அளவுல புகழ்பெற்ற ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரி முழுக்க ஒரு ஒரு அடிக்கும் சிசிடிவி கேமரா இருக்குமா? சிசிடிவி கேமரா எதுக்காக வைக்கிறாங்க? சிசிடிவி கேமரா எதுக்கு வைக்கிறாங்க? பாதுகாப்புக்கு கண்காணிப்புக்கு வைக்கிறதா சிசிடிவி கேமரா. ஆனா அந்த அம்மா அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த எண்பது நாளும் அப்போலோ ஆஸ்பத்திரி இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவி சிசிடிவி கேமரா கூட வேலை செய்யலன்ட்டாங்க. இப்ப அதுலயே தெரிஞ்சிச்சா மர்மம் இருக்குன்னு. இந்த மர்மத்தெல்லாம் வெளில கொண்டு வந்து உண்மையா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய மரணத்துல மர்ம வெளில கொண்டு வந்து உண்மையான குற்றவாளிக்கு தண்டிக்கப்படணும். பெண்களுக்கு சுத்தமா இன்னும் பெருமையா சொல்லணும்னா முத்தமிழர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன், உதயசூரியன் சின்னத்துல வாக்களித்து அண்ணன் சீனிவாசன் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, வாக்காள பெருமக்களே, நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தல்.